இந்த ஆண்டு தங்கம் மற்றும் வெள்ளி விலை வேகமாக உயர்ந்து வருவதால் பல முதலீட்டாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சர்வதேச அளவில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அக்டோபரில் ஆயிரத்து தொள்ளாயிரம் டாலராக இருந்த தங்கத்தின் விலை இதுவரை மூவாயிரத்து எண்ணூற்று அறுபது டாலராக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தங்கத்தின் விலையும் அறுபத்தோர் ஆயிரம் ரூபாய் ஆக இருந்ததிலிருந்து ஒரு லட்சத்து பதினேழு ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு ரூபாய் ஆக அதிகரித்துள்ளது. தங்கம் ஒரு வருடத்தில் நாற்பத்தைந்து விழுக்காடு அதிகரித்து இந்த ஆண்டு இதுவரை நாற்பத்தேழு விழுக்காடுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான சில முக்கியமான குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். கடந்த இருபத்து நான்கு மாதங்களில் தங்கத்தின் விலை நூறு விழுக்காடு அதிகரித்து இரண்டாயிரத்து இருபது முதல் மொத்தம் இருநூறு விழுக்காடு வளர்ச்சியை காட்டியதால் FOMO fear of missing out உருவாக்கப்பட்டது. சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் டாலரிலிருந்து மூவாயிரத்து எண்ணூற்று அறுபது டாலராக உயர்ந்துள்ள நிலையில் இந்திய சந்தையிலும் இதே நிலை காணப்படுகிறது. தங்கத்தின் மீது மறைக்கப்பட்ட செலவுகள் உள்ளன. எடுத்துக்காட்டாக ஐந்து விழுக்காடு முதல் இருபத்தைந்து விழுக்காடு உற்பத்தி கட்டணங்கள், நாணய மாற்று கட்டணங்கள், அத்துடன் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கலாம். அதற்கு பதிலாக காகித தங்கம், அதாவது தங்க இடிஎஃப்கள், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மிகவும் எளிமையான வழி. ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் இந்திய தங்க இடிஎஃப்களில் நிகர முதலீடு நூற்றி எட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளது. இடிஎஃப்களை வாங்குவதற்கு ஒரு டிமேட் கணக்கு தேவை. இல்லையெனில் எஃப்ஓஎஃப்எஸ் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் மூலமாகவும் முதலீடு செய்யலாம். இடிஎஃப் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் போது அதிக வர்த்தக அளவை கொண்ட நிதியை விரும்புவது நல்லது. இந்த தீபாவளி சீசனில் பண்டிகைகளுக்கு மட்டுமல்ல, முறையான மற்றும் வரிக்கு ஏற்ற முதலீட்டு உத்தியுடன் தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்யத் தொடங்கலாம்.